அது ஏன் பேண்ட் தான் அப்படின்னா யார் கழட்டி போட்டா? நான் தான்
அப்புறம் எப்படி இது வந்துச்சு?
என்கிட்ட கேக்குற?
ஆ பின்ன உங்களோடதுனா உங்ககிட்ட தான் கேட்பாங்க, சொல்லுங்க.
ஏய் லூசா நீ, அது நான் வைக்க கிடையாது, அது என்னது கிடையாது, தெரியலடி.
அப்புறம் எப்படி வந்துச்சு?
இதை தூக்கி போடுந்தா.
நீங்க வச்சுட்டு என்ன என்ன என்னைய வேணாண்டின்னா என்ன அர்த்தம்?
ஏய் கிறுக்கி, என்னது கிடையாது அது.
நான் நான் கிறுக்கி தான் இது. நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து கொஞ்சம் போங்க, எனக்கு அப்படியே ப்ரெஷராக இருக்கு. நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேன். தயவு செஞ்சு கிளம்புங்க இங்கேருந்து முதல்ல.
துணி துவைக்கணுமா இல்லையா?
நான் துவைச்சுக்கிறேன், எனக்கு துவைக்க தெரியாதா?
அது என்னது இல்லை, இங்க பாரு, ஓ மேல சத்தியமா என்னது கிடையாது, புரியுதா இல்லையா?
என் மேலே சத்தியமா நான் செத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க.
ஏய்
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு குட்டி ஃப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மாமா உருண்டை வந்து ஃப்ராங்க் பண்ண போகிறேன். அவன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். என்ன ஃப்ராங்க்குன்னா, அவனுக்கு வந்து எந்த ஒரு பேட் ஹேபிட்ஸுமே கிடையாது. தம்மு, சரக்கு, ஹான்ஸ் இந்த மாதிரி பசங்களை பசங்க அந்த பேட் ஹேபிட் எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன ஃப்ராங்க் பண்ண போகிறோன்னா, சிகரெட் ஃப்ராங்க். இன்னும் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ண போகிறோம். இது அவரோட ஃபேண்ட்டில் வந்து நான் இதை வந்து வைக்க போகிறேன். வச்சுட்டு நானே எடுத்துகிட்டு நீ என்ன சிகரெட் குடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போகிறேன். என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்னு தெரியல, பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு அவர் அழுதுருவார், நான் பண்ணல அப்படின்னு கெஞ்சுவார் நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ராங்க் வீடியோன்னு சொல்கிறத விட ஒரு ஃபன் வீடியோ அப்படின்னு சொல்லலாம். சரி ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். நம்ம வந்து கேமரா வந்து செட் பண்ணிட்டோம். அது பார்த்திங்கன்னா அந்த ஃபேண்ட்லேருந்து வச்சிடலாம். அவர் வந்துருவார் வேற. இதில் போட்டு தண்ணி ஊற்றுங்கம்மா. எனக்கு டெய்லி துணி துவைச்சு தருவீங்களாம்மா?
துவைச்சு தாரதான்.
ஏம்மா?
ஏய் லீவு நாளில் கூட வந்து துணி துவைச்சு போட்டு வீடை கழுவுனா எப்படி கழுவாங்க? ஒரு நாள் தான் இல்லை இது.
அம்மா என்ன இது?
எங்கே இருந்துச்சு?
இதுல தான் இருந்துச்சு.
அதில் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்குன்னா நீங்க வைக்காமையா இருக்கும்?
நான் எதுக்குடி அதை வைக்க போகிறேன்?
ஆ பின்ன நானா வச்சேன்.
ஏய் நான் வைக்கல ருசி,
நேற்று நைட்டு நீங்க தானே வேலைக்கு போட்டு போயிட்டு வந்து கழட்டி போட்டீங்க.
நான் தான். அது ஏன் பேண்ட் தான் அப்படின்னா யார் கழட்டி போட்டா? நான் தான் கழட்டி போட்டேன்.
அப்புறம் எப்படி இது வந்துச்சு?
என்கிட்ட கேட்குற?
ஆ பின்ன உங்களோடதுனா உங்ககிட்ட தான் கேட்பாங்க, சொல்லுங்க.
இதெல்லாம் அப்ப எப்பயில இருந்து?
ஏய் அது நான் வைக்க கிடையாது, லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத.
ஓ, அப்ப மேரேஜுக்கு முன்னாடி இருந்தே போல, எனக்கு தெரியாம இருந்திருக்கு.
ஏய் அது நான் வைக்க கிடையாதுடி.
ஒரு நாளைக்கு எத்தனை குடிப்பீங்க? பத்து இருபதா?
நீ என்கிட்ட வாங்க போற.
அப்புறம் இது யா இன்னும் பல்ல கட்டினா அப்புறம் இது யாரு எனக்கு தெரியாது, சொல்லுங்க.
ஏய் அது என்னது கிடையாது,
ஒண்ணு உங்களுக்கு கிடையாதா? அப்ப இந்த பேண்ட் உங்களுக்கு கிடையாதா?
பேண்ட் என்ன லூசு.
அப்புறம் எப்படி வந்துச்சு?
என்னட்ட கேக்குற பெனி?
உங்க இல்ல இல்ல உங்க பேண்ட்டு இப்ப நான் பேட்டுறப்ப இது பாக்கெட்ல இருந்துச்சுன்னா அப்ப உங்களுக்கு தான் நம்ம கேட்க முடியும். சி,
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஏய் லூசா நீ, அது நான் வைக்க கிடையாது, அது என்னது கிடையாது, தெரியலடி.
அப்புறம் எப்படி வந்துச்சு? உங்களெல்லாம் போய் நம்பினேன் பாரு. இதுல வேற ஒரு கெட்ட பழக்கம் எனக்கு கிடையாது. அப்புறம் வேற என்ன என்னென்ன கெட்ட பழக்கம் இருக்கு? சரக்கு எனக்கு அதெல்லாம் நான் நம்ப முடியாது.
அது என்னது கிடையாதுன்ட்டேன்.
இது எப்படி வந்துச்சு மட்டும் நீங்க சொல்லுங்க, ஒத்துக்கோங்க உண்மையை. நான் ஆமான்னு சொல்லி ஒத்துக்கோங்க, நான் விட்டுறேன்.
இது என்னது கிடையாதுடி.
ஸோ பரவாயில்ல, ஒத்துக்கோங்க, எனக்கு தெரியும் நீங்க இப்படிதான் இருக்கு.
இப்போ கல்யாணமே எத்தனை நாள் ஆச்சு? எப்பாச்சும் ஒரு டைம் பார்த்துருக்கியா நீ?
அதான் இப்போ பார்த்துட்டு இருந்தேன்.
நான் வைக்கலங்கிற மறுபடியும் நான்
எனக்கு தெரியாது, நீங்க தான் வச்சிருப்பீங்க. நீங்க வைக்காம உங்க பாக்கெட்ல வேற ஒருத்தர் வந்து வச்சு விட்டு போயிட்டான் பாரு. நடிக்காதீங்க சும்மா. நான் அப்பயே இல்லை, எனக்கு ஸ்டார்டிங்ல உங்க மேல டவுட்டு தான்.
என்ன டவுட்டு?
ம், ஏதோ பழக்கம் இருக்க மாதிரி.
வேணாண்டி கம்முனு லூசு மாதிரி பேசுற, தூக்கி போடுந்தா.
ம், என்ன வேணாம், நீங்க வச்சுட்டு என்ன என்ன என்னைய வேணாண்டின்னா என்ன அர்த்தம்?
ஏய் கிறுக்கி, என்னது கிடையாது அது.
நான் நான் கிறுக்கி தான். இது இது மாதிரிலாம் உங்களை நம்பி வந்தேன் பாரு. ஐயோ, நீ சொல்லுங்க.
ஏண்டி இந்த சிகரெட்டை நம்ப என்ன நம்ப மாட்டியா? ஆ
அப்புறம் எப்படி நம்புறது? உங்க பாக்கெட்ல இருந்து வந்துச்சு, நீங்க ஆமான்னு ஒத்துக்கவும் மாட்டீங்க, அப்புறம் எப்படி நம்புறது?
ஏய் இதை நான் போடல, நான் குடிக்கலடி இத.
ஓ, இப்போ என் முன்னாடி தூக்கி போட்டா நீங்க குடிக்க மாட்டீங்க, நான் நம்பிடுவேனா?
ஏய் லூசு மாதிரி என்ன பேசுமே பேசிட்டு இருக்க நீ.
ஆ, நான் லூ
லூசு மாதிரி என்ன பேசுமே பேசு.
லூசு, நான் லூசு தான், நான் லூசு தான். உங்களை போய் கட்டிக்கிட்டல, நான் லூசு தான்.
ஐயோ கிறுக்கு மாதிரி பண்ணியா.
நான் நம்ப மாட்டேன்.
ஏண்டி அந்த ஒரு பத்து ரூபா சிகரெட்டுக்காக என்ன நம்ப மாட்டியா?
ம், நான் நம்ப மாட்டேன்.
என்ன நம்ப மாட்ட? அது என்னது கிடையாதுடி கிறுக்கி, என்னதுலடி அது? நான் குடிக்க மாட்டேன்டி.
நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து கொஞ்சம் போங்க, எனக்கு அப்படியே ப்ரெஷராக இருக்கு. நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேன். தயவு செஞ்சு கிளம்புங்க இங்கேருந்து முதல்ல.
துணி துவைக்கணுமா இல்லையா?
நான் துவைச்சுக்கிறேன், எனக்கு துவைக்க தெரியாதா? இப்போதான் டெய்லியும் நீங்கள் தான் துவைச்சு தரீங்க.
இப்போ டெய்லி நான் துவைச்சு தரேன் உனக்கு. யார் துவைச்சு தரா அப்புறம் உனக்கு?
ஆமாம், செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டிட்டு இருக்காதீங்க சும்மா.
தெரிஞ்ச சொல்லி காட்டல, துவைக்கலாமா வேணாமா? இப்ப என்ன சொல்ற?
ஏய் இதடி, ஏ அது என்னது இல்லடி. இப்ப என்னங்க அது என்னதாங்கறியா?
நீங்கள் ஒத்துக்கோங்க. ஆமான்னு.
நான் எதுக்குடி ஒத்துக்கணும்?
அப்புறம் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க, நடிப்பீங்க, நான் நம்பிடணும் உடனே உங்களை.
என்னத்துக்கு நினைக்கிறேன் உன்கிட்ட? அது என்னது கிடையாது.
யாருக்கு தெரியும் இன்னும் நீங்கள் என்னென்ன பழக்கம் இருக்குன்னு. சும்மா பேசிகிட்டு இருக்காதீங்கம்மா, எனக்கு டென்ஷன் ஆகுது.
நீ பேசுறது எனக்கு இப்போ செம்ம டென்ஷன் ஆகுது.
நான் பேசுகிறதா?
நான் லூஸ் தரமா ஒரு சிகரெட்டுக்காக நீ எனக்கு இருக்க.
ஓ, மேரேஜாக இவ்வளோ நாள் ஆச்சு, அதனால டென்ஷன் ஆகும் நான் பேசினாலே உங்களுக்கு.
ஏன் நீ ஏன் இப்போ நல்லா தானே இருந்த, ஏன் இப்போ திடீர்னு இப்போ சிரிக்காட்டையும் பேசிட்டீங்க?
சிரிக்கியா?
ஆ
சிகரெட்டு வச்சுருக்கீங்க பாக்கெட்டில், கேட்டோம்னா சிரிக்கிங்கிறீங்க.
அது என்னது கிடையாதுன்ட்டேன், புரியுதா?
அதெல்லாம் என்னால் நம்ப முடியாது. ப்ரூஃப் பண்ணுங்க, எப்படி பண்ணுங்க? இது உங்களுக்கு இல்லைன்னு நீங்கள் வைக்கலான்னு
அது எப்படி ப்ரூவ் பண்றது?
எனக்கு தெரியாது, எப்படியாவது பண்ணுங்க.
அது யாரு அது யார் வச்சதுன்னு தெரியலடி. அது எப்படி
எனக்கு தெரியாதும்மா. அம்மா நை நைன் சொன்னதே சொல்லிட்டு இருக்காதீங்க. எனக்கு பே நீங்கள் பேசினாலே எனக்கு அப்படியே இரிட்டேட் ஆகுது. சீ, இவ்வளோ கேவலமாக இருப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏன் இங்கே பாரு, கொன்னு போடேன்
இவ்வளோ போய் என்கிட்ட சொல்லிங்க, இதுக்கப்புறம் என்னென்ன போய் என்கிட்ட சொல்லியிருப்பீங்க. நான் எல்லாத்தையும் நம்பிட்டு இருக்கேன்.
உன்கிட்ட போய் நான் என்னடி போய் சொல்ல போறேன்?
என்னால் நம்ப முடியாது உங்களால் உங்களை.
என்னது எனக்கு செம்ம காண்டாகுது, இரிட்டேட் பண்ணாத பேசிக்காத.
ம் என்ன காண்டாகுது?
எதுக்கு தொடர்ந்து எதுக்கு சும்மா சும்மா தட்டிட்டு இருக்க புரியுதா?
ம் நீங்கள் போய் நீ சிகரெட்டு தண்ணியெல்லாம் அடிங்க போங்க.
அடிச்சு போடி, அது என்னது கிடையாதுன்னு நான் சொல்லிட்டேன். சும்மா ஒரு டைம் ரெண்டு டைம் சொல்லுவேன், சும்மா சும்மா சொல்லிக்க முடியாது. துணி எடுத்து உள்ள போடு, துணி எடுத்து உள்ள போடுறியே,
நீங்கள் ஒன்றும் துவைக்க நான் வைங்க, எனக்கு தெரியாதா? வந்துட்டீங்க இப்போ துவைக்க. கிளம்புங்க தயவு செஞ்சு. உங்களை நம்ப முடியாது என்னால். நீங்கள் போகலாம்.
என்ன நம்ப முடியாது?
நீங்கள் இப்போ உண்மையை சொன்னால் நான் உங்களை என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்கள்?
ஏய் நான் குடிச்சேன்னா குடிச்சேன்னு தான் சொல்ல போறேன், புரியுதா? குடிக்காத குடி குடி நீ ஒண்ணுதான் ஒண்ணுதான் கிடையாது, எப்படி ஒத்துக்குவாங்க?
ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஆ என்ன ஒத்துக்காத ஆகணும்?
ஆமாம், பண்ண தப்பை சொ சொ ஒத்துக்கிறதுல அதில் என்ன தப்பு இருக்குது? ஒத்துக்குங்க. ப தப்பு பண்ணும் தப்பு பண்ணும்போது தெரியலையா?
அடிச்சு போடுவேன். தப்பு பண்ண தப்புன்னு சொன்னா அடிச்சு போடுவேன், புரியுதா?
நான் அப்படி தான் சொல்லுவேன்.
அது என்னது கிடையாது.
உங்களுக்கு தான்.
குடி.
கோச்சிக்கிட்டு போயிட்டாரு. வருவார் திரும்ப, வெயிட் பண்ணு.
நிர்மலா இங்க வாடி, ஏய் இங்க வா.
நான் வரலம்மா,
ஏய் அது என்னது கிடையாதுடி.
என்னால் நம்ப முடியாது.
என்ன ஒண்ணு நம்ப முடியாது. அது என்னது இல்ல. இங்க பாரு, ஓ மேல சத்தியமா என்னது கிடையாது, புரியுதா இல்லையா?
என் மேலே சத்தியமா நான் செத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க.
ஏய் லூசுமா பேசிட்டு இருக்கியா? என்னது என்னது இல்லைங்க எல்லாம் உனக்கு ஒண்ணுதான் ஒண்ணு இருக்கா? இப்ப எதுக்கு இழிக்கிற ஈன்னு?
சத்தியமா சொல்லுங்க, நீங்க வைக்கலன்னு.
அது என்னது இல்லடி, நான் எதுக்குடி அதை வைக்க போறேன்?
சத்தியமா நீங்க தான் வச்சீங்க. என்னால ப்ரூவ் பண்ண முடியும்.
எப்படி இது சொல்லு, எதை வச்சு ப்ரூவ் பண்ண சொல்லு?
ஏன்னா அதை நான் தான் வச்சேன். உனக்கு எதுன்னு கேளுங்க.
உனக்கு எது அது?
நான் வந்து ஒருத்தவங்கள வாங்கிட்டு வர சொன்னேன்.
ம் எவங்கள?
ஒரு அங்க குட்டி பையன் இருக்கான்ல பக்கத்துல,
ஆ குட்டி பையனுக்கெல்லாம் சிகரெட்டு கடையில தர மாட்டாங்களே,
என் தம்பி தான் வாங்கிட்டு வர சொன்னேன்.
அவனுக்கும் தர மாட்டாங்களே.
என் தம்பி பெரிய பையன் தான், அவனுக்கு தந்து தருவாங்க. டுவெல்த்து படிக்கிறான்ல.
அப்போ ஒரு ஸ்கூல் படிக்கிற பையில போய் கடையில் போய் சிகரெட் வாங்கிட்டு சொல்லியிருக்கேன். இப்போ நாலு பேர் அவனை நாலு பேர் அவனை கடையில் பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
பிராங்க் வீடியோக்காக தான் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ம் பிராங்க் வீடியோனா வேற ஏதாச்சும் பண்ண, சிகரெட் வச்சு பண்ணுறேன் ஓகே.
இனிமே பண்ண மாட்டேன்.
அதை போய் அவனை போய் கடையில் வாங்கிட்டு சொல்லிருக்கே, கடையில் நாலு பேர் அவனை பார்த்து நாளைக்கு நான் கடையில் போனால் என்ன சொல்லுவாங்க?
அது
ம்
பண்ண மாட்டேங்கம்மா.
மாமா என் ஃப்ரெண்ட்
அம்மா, என் பிராங்க் எப்படி இருந்துச்சு?
பிராங்கா துவச்சிட்டு வா. நான் நான்லாம் வர முடியாது, நீ துவச்சிட்டு வா.
ப்ளீஸ்மா துவைச்சு கொடுங்கம்மா. இனிமே பண்ணவே மாட்டேன் பிராங்கே நான்.
நான் இல்லை, நீயே துவச்சிக்க.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
நான் போகிறேன், நீ துவச்சிக்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை முடிச்சு விட்டீங்க. இப்போ நான் துணி துவைக்கணும் தனியாக உட்காந்து. உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமே இப்போ.
ஓகேவா?